தானாகவே எதுவுமே கிடைக்காது அப்படின்னு நம்ம மனசுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சில நேரங்கள்ல தானா நடந்துராதா அப்படின்ற எதிர்பார்ப்போட நம்மளோட நாட்களை நகர வைப்போம். அப்படி இங்கே ஒருத்தர் தானாக கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்போ அவருக்கு கிடைச்ச வெகுமதி என்ன அப்படின்ற கதையோட நான் உங்கள் ஷர்மி. எல்லோருக்கும் வணக்கம். ஒருமுறை ஒரு சன்னியாசி காட்டுக்குள் சென்றார். அங்கு வேடனின் பொறியில் ஏற்கனவே சிக்கி தன் முன்னங்கால்கள் இரண்டையும் இழந்திருந்த ஒரு நரியை பார்த்தார். நடக்கவே முடியாத அந்த நரி எப்போதும் ஒரே மரத்தின் அடியிலேயே படுத்திருந்தது. முடங்கி போயிருந்த அந்த நரி ஓரளவு நன்றாக கொழுத்திருந்தது. இதை கவனித்த சன்னியாசியால் அதனை நம்ப முடியவில்லை. அவர் இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு சிங்கம் தான் வேட்டையாடிய மிருகத்தின் மாமிசத்தை எடுத்து வந்து நரி முன்னால் போட்டு அந்த நரியும் அதை சாப்பிட்டது. சன்னியாசியால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. ஓ, இது கடவுள் எனக்கு அனுப்பியிருக்கும் செய்தி. ஊனமுற்று முடங்கி போன நரிக்கு அது உட்கார்ந்திருக்கும் இடத்திலேயே உணவு தேடி வருகிறதென்றால் தெய்வீகத்தின் பாதையில் நடக்கும் சன்னியாசியான எனக்கு உணவு ஏன் தானாக கிடைக்காது? இனி நானும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து தியானம் செய்ய போகிறேன் என்று நினைத்து என்று நினைத்து ஒரே இடத்தில் உட்கார்ந்தார் அந்த சன் ஒரே இடத்தில் உட்கார்ந்தார் அந்த சன்னியாசி. மூன்று நாள் ஓடிற்று, ஒன்றும் கிடைக்கவில்லை. நான்காவது நாளிலிருந்து பசி மிகுதியால் தியானம் செய்ய முடியாமல் வயிற்றை பிடித்து கொண்டு காத்து கிடந்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு யோகியிடம் நடந்தவற்றை சன்னியாசி கூறி, இது தெய்வீகத்தின் செய்திதானே, எனக்கு மட்டும் உணவு ஏன் தானாக வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த யோகி, நிச்சயம் இது கடவுளின் செய்திதான். ஆனால் நீங்கள் ஏன் அந்த ஊனமுற்ற நரியைப் போல நடந்து கொள்கிறீர்கள்? தாராள மனப்பான்மை கொண்ட அந்த சிங்கத்தைப் போல நடந்து கொள்ள முயற்சிக்கலாமே என்று கேட்டார். பல நேரங்கள்ல நம்ம சிங்கமா இருக்கணும் அப்படின்றத மறந்துட்டு நரியாவே இருக்கணும்னு ஆசைப்படுறோம். தானாக எதுவுமே கிடைக்காதுங்க. அப்படி கிடைக்கிற எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. சிங்கமாக வாழ பழகுவோம், வாழ்வின் அர்த்தத்தை புரிஞ்சு. நன்றி, வணக்கம்.